படுத்துட்டு செய்கிற மூச்சு பயிற்சி அப்படியே செமையாக மன அமைதி கொடுத்து தூக்கமின்மையிலேருந்து தூக்கம் வர வச்சு, கழுத்து வலி, ஒரு பக்க தலைவலி, மைக்ரைன் சொல்லுவாங்கள்ல, அப்புறம் செஸ்ட் பெயின், செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, பால்பிட்டேஷன், இது எல்லாத்தையுமே சரி பண்ண வைக்கும். இன்னைக்கு படுத்துட்டு செய்கிற ப்ரீத்திங் எக்ஸசைஸ் மூச்சு பயிற்சி சொல்லித்தரேன். இப்போ பார்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு மியூசிக் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்படி படுத்துட்டு மல்லாந்து படுத்துக்கோங்க. லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிக்கோங்க. அண்ட் கண்ணை மூடிக்கோங்க டெஃபினட்டாக. அண்ட் ஒரு மியூசிக் வேணும்னா போட்டுக்கோங்க, மியூசிக் இல்லாட்டி பரவாயில்ல. அந்த மியூசிக் வந்து ரொம்ப லவுடர் இதுவாக இருக்கக்கூடாது. அது வந்து ஸ்லீப்பிங் மியூசிக், மெடிடேஷன் மியூசிக்காக இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ மன அழுத்தம் இருந்தாலும் சரி, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், சோகம், அப்புறம் ஆங்ஸிட்டி, படபடப்பு, அப்புறம் ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட்டை நினச்சி பயப்படுறது, நெகட்டிவ் திங்கிங், அதாவது கெட்டதாக யோசிக்கிறது, அப்புறம் ஏதாச்சும் நம்மளுக்கு அதாயிருமோ இதாயிருமோன்னு, அப்புறம் கம்பேர் பண்ணிக்கிறது அடுத்தவங்களோட, அப்புறம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, போட்டி, பொறாமை, அப்புறம் இந்த மாதிரி, அப்புறம் என்ஜாயே பண்ணுறதில்ல, அன்புக்கு எதிராக நடந்துக்கிறது, ஹேட்டு, புரியுதுங்களா, பொசசிவ் ஆகிறது, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் இந்த மூச்சு பயிற்சி மாற்றும். ஏன்னா இந்த மூச்சு பயிற்சி செய்கிறப்போ ஆக்சிஜன் சப்ளை எல்லா இடத்துக்கும் கரெக்டாக போகும், எல்லா செல்ஸுக்கும். ஸோ மூளை ப்ராப்பராக வேலை செய்யும். இந்த மாதிரி அமைதியாக படுத்துட்டு செய்கிறப்போ என்ன நடக்கும்னா ஒரு மன அமைதி கிடச்சிரும் ஃபஸ்ட்டு. இதனால் கழுத்து வலி, இடுப்பு வலி, இன்னும் நிறைய நோய்கள் சரியாகும். லங்ஸ் சம்மந்தமானது, கிரானிக் பிராங்கிட்டிஸ், பிராங்கிக்டேசிஸ், இல்லைன்னா பிராங்கியல் ஆஸ்துமா, டஸ்ட் அலர்ஜி, அதை தவிர மைக்ரைன், ஒரு பக்க தலைவலி, அப்புறம் வந்து செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிக்கிறது, பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாக இருக்கிறது, ஹை பிபி அது குறையும், ஹைப்பர் டென்ஷன், அப்புறம் சுகரை ரெகுலேட் பண்ண யூஸ் ஆகும், வெயிட்டு குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகும், அப்புறம் ஸ்கின் டோன்லாம் நல்லா தோலெல்லாம் பளபளன்னு இருக்க யூஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து first breathing exercise upper costal, lower costal, அப்புறம் டயஃப்ரமேட்டிக். அப்படின்னா அப்பர் காஸ்டல்னால் செஸ்ட்டோ பிரெஸ்ட்டோ வரைக்கும் மட்டும்தான் மூச்சை இழுக்கணும். லோவர் காஸ்டல்னால் அப்பர் வயிறு வரைக்கும் இழுக்கலாம். டயஃப்ரமேட்டிக்னா வயிறு தொப்புளுக்கு கீழே வரைக்கும் இழுக்கலாம். இப்போ அப்பர் காஸ்டல் எல்லா எக்ஸசைஸுமே ஏழு தடவை உள்ளே இழுக்கிறது, ஏழு தடவை ஹோல்டு, ஒம்பது தடவை வெளியில் விடுறது. ஏன் ஒம்பது தடவை வெளியில் விடுறோன்னா இருக்கிற கெட்ட காற்று ரெசிடியல் வால்யூம் லங்ஸில் இருக்கிறதெல்லாம் வெளியேறிடும். ஃபஸ்ட்டு அப்பர் காஸ்டல் இங்கே வரைக்கும் தான் இழுக்கிறேன். என்றேன் ஃபஸ்ட்டு ஏழு என்றப்போ உள்ளே இழுக்கிறேன்னு அர்த்தம். அடுத்த ஏழு ஹோல்டு, அடுத்த ஒம்பது வெளியில்.
இங்கே வரைக்கும் செஸ்ட் வரைக்கும் இழுத்தேன், செஸ்ட் வரைக்கும் ஹோல்டு பண்ண, வெளியில் விட்டேன். இதை ஏழு தடவை செய்யணும். அடுத்து லோ லோவர் காஸ்டல், மேல் வயிறு வரைக்கும். மேல் வயிறு வரைக்கும் இழுத்து ஹோல்ட் பண்ணி வெளியில் விட்டது. எல்லாமே பொறுமையாக இழுக்கணும். அடுத்து diaphragmatic breathing, deep breathing or box breathing exercise, வயிறு வரைக்கும், அம்பிலிகஸ் தொப்புளுக்கு கீழே வரைக்கும். ஸோ இது மாதிரி மூணு டைப் ஈச் ஏழு தடவை பண்ணணும். ஏழு கவுண்ட் உள்ளே இழுக்கிறது, ஏழு கவுண்ட் ஹோல்டு பண்ணுறது, ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுறது. புரியுதுங்களா? ஒம்பது கவுண்ட் விட்டால் தான் ரெசிடியூல் வால்யூம் எல்லாம் வெளியில் போகும். இது இருபத்தோரு தடவை மனதை அமைதியாக வச்சுக்கிட்டு மியூசிக் கேட்டுட்டு டெய்லி செய்யுங்க. இப்போ நீங்கள் இழுத்தது பார்க்க இது சிம்பிளாக இருந்தாலும் இது எல்லா இடத்துக்கும் ஆக்சிஜன் சப்ளை பண்ணும். கண்டிப்பாக மைக்ரைன், ஒரு பக்கம் தலைவலி, டஸ்ட் அலர்ஜினால வர வலி, அதுக்கப்புறம் செஸ்ட் பெயினோ பிரெஸ்ட் பெயினோ, அப்புறம் இம்பேலன்ஸு, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், உடம்பு வெயிட்டாக இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இது ஹெல்ப் பண்ணும். இந்த சிங்கிள் எக்ஸசைஸே டோட்டலாக க்யூர் பண்ணுன்னு நான் சொல்ல வரல, இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஆனால் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி இது ஒரு one of the most important exercise. இது உங்கள் ஆயுசுவே அதிகப்படுத்தும். இதை மெடிடேஷனாக யூஸ் பண்ணலாம். இதை வச்சு உங்கள் கேரக்டர்ஸ் கூட மாற்றலாம். அதாவது மன அழுத்தம் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கிற கேரக்டராக மாறுவீங்க. அதனால எல்லா நோயிலிருந்தும் விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த எக்ஸசைஸ் இன்னும் டீப்பாக நல்லா பத்து நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் என்னால் சொல்லித்தர முடியும். அப்படி தேவைப்பட்டால் எனக்கு ஆன்லைனில் கால் பண்ணுங்கள், ஆன்லைனில் சொல்லி கொடுக்குறேன். அண்ட் இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.